கோவை வசந்தவாசல் கவிமன்றத்தின் 30ஆம் ஆண்டு தொடக்க விழா வடகோவை மாருதி ஞான சபாவில் நடைபெற்றது. இந்த விழாவில் கோவையைச் சேர்ந்த தயாரிப்பாளரும் நடிகருமான தயா பன்னீர்செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தயா பன்னீர்செல்வம் தனது வாழ்த்துரையில், எதிர்பாராமல் கிடைத்தது இந்த நடிகர் என்ற புகழ் என்றும் அக்யூஸ்ட் படத்தில் தனக்கு கிடைத்திருப்பதாகவும் கூறியவர், தயாரிப்பாளர்களில் ஒருவரான தயா பன்னீர்செல்வம் அவர் நடிகராக அவதாரம் எடுத்தது குறித்து கூறுகையில், கொங்கு மண்டலம் கோவை மாவட்டத்தில் பிறந்து தொழிலதிபராக வளர்ந்து 2016 சினிமா உலகில் தயாரிப்பு பணியில் ஈடுபட ஆரம்பித்ததாகவும், 2022இல் தன்னுடைய ஸ்ரீ தயாகரன் சினி புரொடக்ஷன் என்ற நிறுவனத்தின் மூலம் ரியாதி ஹன் ஹவுஸ் திரைப்படத்தில் இயக்குனரும் நடிகருமான பாண்டியராஜன் அவர்களை வைத்து ஒரு பேய் படத்தை முதன் முதலாக நேரடியாக திரையில் தயாரித்து திரையுலகில் கால் பதித்ததாக தயா பன்னீர்செல்வம் கூறினார். மேலும் அந்த படத்தில் பாண்டியராஜன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்ததாகவும், அந்த படத்தில் நல்ல வரவேற்பு பெற்றபோதும் தீவிரமாக தயாரிக்க திட்டமிட்டு அதன் பிறகு நடிகர் உதயா, அஜ்மல், யோகி பாபு கூட்டணியில் இயக்குனர் பிரபு சீனிவாஸ் இயக்கத்தில் அக்யூஸ்ட் எனும் மிகப்பெரிய படத்தை 3 பேர் தயாரிப்பு கூட்டணியில் மிக விரைவாக படப்பிடிப்பை முடித்தது மட்டுமல்லாமல் அந்த படத்தை வெளியிட்டு தற்சமயம் 3 வாரங்களை கடந்து வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றும், அக்யூஸ்ட் திரைப்படம் தமிழகம் முழுவதும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாகவும், மிக பிரம்மாண்டமான கதை, இசை, ஆக்ஷன், காதல், காமெடி என இந்த ஆண்டின் மிகச்சிறந்த படமாக இந்த படத்தை மக்கள் அங்கீகரித்துள்ளதாகவும் கூறினார். இந்த படத்தில் உதயா, அஜ்மல், யோகி பாபு ஆகியோருடன் நடிப்பில் அசத்தி சிறந்த நடிகர் என்ற அங்கீகாரத்தை தயா பன்னீர்செல்வம் இந்த படத்தில் நாகராஜாக பெற்றதாக கூறினார். அதன்பின் கதாநாயகி மலரை திருமணம் செய்து கொண்டு ஒற்றை கையுடன் மிக நேர்த்தியாக நடித்து முள்ளும் மலரும் ரஜினிகாந்தை ஞாபகப்படுத்தும் அளவிற்கு நடித்ததாக ரசிகர்கள் கூறும்போது மெய் சிலிர்ப்பதாக அவர் தெரிவித்தார். சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராக இடம்பெற்றுள்ளது மிகப்பெரிய கௌரவமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
துறைக்கு போயிருக்கேன், தயாரிப்பாளராக இருக்கேன். இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரமாக என்னை வந்து நாகராஜா நடிக்க வச்சார். ஏன்னா இவரும் இயக்குனரும் சேர்ந்து தான் அந்த முடிவு எடுத்தாங்க. அது என்னவோ தெரியல, அந்த நாகராஜோட புகழ் பரவிருச்சு. அது மூலிமா சிறந்த நடிகருங்கிற அளவுக்கு என்னை வந்து பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த படத்தோட உண்மையிலே இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு திரு இந்த படத்துக்கு ஹீரோ உதயா அவர்கள் வந்து இதோட ஆரம்பம் ஆரம்பிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பித்தோம் எல்லாம் அவரோட இதில். ஆனால் இந்த படம் முடிச்சு ரிலீஸ் ஆகும்போது மிகப்பெரிய இன்னல்களை சந்திச்சு, ஆனால் எல்லாமே கடவுளோட புண்ணியத்திலையும் நல்லவர்களோட ஆசீர்வாதத்திலையும் இந்த படம் நல்லபடியாக வெளியிட்டோம். வெளியிட்டதில் தமிழ்நாடு முழுக்க, அதே மாதிரி பெங்களூரு, கேரளாலையும் சிங்கப்பூர்லேயும் ஸ்ரீலங்காலையும் நல்லா போயிடுச்சு. முக்கியமாக தமிழ்நாட்டில் நான் இந்த படம் நல்லா வெற்றி அடைஞ்சு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதோட முக்கியமான காரணம், நாங்கள் முதல்ல வந்து இந்த படத்தை வந்து ப்ரெஸ்ஸுக்காக நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். அது வரைக்கும் உண்மையான நீங்கள் நம்புறீங்களோ நம்பளே தெரியாது, தேட்டர் எங்களுக்கு வந்து கொஞ்சம் இழுபறியாக தான் இருந்தது. ஆனால் நீங்கள் வந்து அந்த படம்லாம் பார்த்து அதுக்கு நீங்கள் ஒரு ஒரு இது உண்மையை எழுதுனீங்க. அதனால் எங்களுக்கு அந்த ஒன் ஹவர்லேயே தேட்டர்கள் எங்களுக்கு புக் ஆச்சு. அது வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சேர்த்தது. உங்கள் மூலியமா மக்கள் பார்த்தாங்க. மக்கள் எங்கள் இந்த படத்துக்கு அக்யூஸ்ட் படத்துக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. உதயா அவர்களின் உண்மையிலே அவரோட உழைப்புக்கு இது ஒரு பெரிய அங்கீகாரமாக நாங்கள் நினைக்கிறோம். அதே